தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்துள்ளது. போலீசாரே பாலியல் கொடுமை செய்துள்ளனர். பெண்களுக்கும் சிறுமியருக்கும் பாதுகாப்பு இல்லை என கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palaniswami தெரிவித்தார்.
நேற்றைய தினம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ஒரு மாணவனும் மாணவியும் காதலித்து அவர்கள் அந்த பகுதியிலே இருந்து கொண்டிருந்த பொழுது காவலர்கள் அவளை விசாரித்து அந்த மாணவனை அனுப்பி வைத்துவிட்டு அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார்கள். இன்றைக்கு காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அதுக்கு மாறாக இப்படிப்பட்ட பாலியல் வன்கொடுமை ஈடுபடுவது மிக மிக கொடூரமான செயல். இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தெல்ல தெளிவாக தெரிகின்றது. இதேபோல் திருவண்ணாமலையிலும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் காவல்துறை அலுவலர்கள் காவலர்களால் ஏற்பட்ட சம்பவம் மறைவதற்கு முன்பாகவே இப்படிப்பட்ட சம்பவம் விழுப்புரத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. தமிழகத்தில் காவல்துறை ஒன்று இருக்கின்றதா, அப்படி அது இருந்தாலும் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றதா என்ற நிலைதான் இன்றைய தினம் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடியிலே சமூகத்துறை அமைச்சர் ஒரு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில 6999 சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக திமுகவினுடைய அமைச்சர், சமூகத்துறை அமைச்சரே தெரிவித்திருக்கின்றார். அதற்கு 104 கோடி ரூபாய் நிவாரணம் கொடுத்ததாக அறிவித்திருக்கின்றார். எவ்வளவு ஒரு மோசமான செயல். பாலியல் வன்கொடுமையை தடுத்து நிறுத்துவதற்கு திராணியற்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பது இதிலிருந்து தெரிகிறது. 6999 சிறுமிகள் இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்ற சொன்னால் இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுகின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அவரிடத்திலே காவல்துறை இருந்தும் சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத காரணத்திலே இன்றைக்கு இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து சிறுமிகளுக்கும் பெண்களுக்கும் அநீதி இழைக்கப்படுகின்றது. இப்படி கொடுமையான பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த அரசு இருக்கின்ற வரை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை.
தமிழகம் முழுவதும் SIR எனப்படும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் மும்முரமாக நடக்கின்றன. தேர்தல் கமிஷன் சார்பில் அரசு ஊழியர்கள் மேற்கொண்டு வரும் இந்த பணியில் திமுக புள்ளிகள் பகிரங்கமாக தலையிடுவதாக அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இதை உறுதி செய்வது போல் திருச்சி மணிகண்டம் பகுதியில் நடந்த சம்பவம் அரசியல் கட்சிகளை அதிர வைத்துள்ளது. அந்த ஏரியாவின் BLO எனப்படும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் மேற்கொள்ள வேண்டிய வேலையை திமுகவின் IT wing நிர்வாகியாக இருக்கும் ஒரு பெண் மேற்கொண்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவ இடத்திற்கு வந்த பாஜக மாவட்ட நிர்வாகிகள் கேட்ட கேள்விகளால் பதறிப்போன பெண் நிர்வாகி இது தொடர்பான வீடியோ வெளியாகியுள்ளது. சம்பந்தப்பட்ட ஏரியாவின் BLOவாக முத்தமிழ் செல்வி என்பவர் இருக்கிறார். அவரோ மக்கள் நல பணியாளர் ஒருவரிடம் இந்த வேலையை ஒப்படைத்திருக்கிறார். அவரோ திமுகவின் IT wing நிர்வாகியிடம் ஒப்படைத்திருக்கிறார். இதனையடுத்து வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியில் திமுகவினர் குறுக்கிடுவதாக குற்றம் சாட்டியுள்ள பாஜகவினர் இந்த விவகாரத்தில் தேர்தல் கமிஷன் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது.
இருக்காங்களா? பிஎல்ஓ கொடுக்குறாங்களா?
இல்ல இல்ல, அவங்க இது ஹஸ்பண்ட் இருக்காங்க, ஹஸ்பண்ட் வெளியில போயிருக்காங்க, அதனால ஜான் சுந்தரராஜ்.
இல்ல இப்ப இங்க பிஎல்ஓ யாருமா இங்க ஆக்சுவலா யாரு பிஎல்ஓ? அப்புறம் ஏன் நீங்க வந்திருக்கீங்க?
இல்ல, அவர் என்னை வந்து கொஞ்ச நேரம் பாத்துக்க சொல்லிட்டு
அது எப்படி டிஎம்கே காரங்களே பண்ண முடியும்? அது எப்படிமா பண்ண முடியும்?
இல்லைங்க சார், இங்க வந்துட்டு யாரும் பாக்குறதுக்கு ஆள் இல்லாதனால என்கிட்ட கொடுத்துட்டு
எப்படி அப்ப கவர்மெண்ட்ல ஆள் போடலையா? பிஎல்ஓ போடலையா?
இல்ல போட்டிருக்காங்க, அவர் தான் பாத்துட்டு இருந்தாரு.
போட்டவரோட நம்பர் என்ன கொடுங்க, அதை போன் பண்ணு. போட்டவர் நம்பரு.
ஏன் சார் வீடியோ எடுக்கிறீங்க?
இல்ல நம்ம இது வந்து தப்பு இல்லம்மா.
இல்லைங்க சார், ஏன் வீடியோ எடுக்கிறீங்க?
ஏன் நீங்க என்ன டிஎம்கே காரவங்க எப்படி நீங்க விநியோகம் பண்ணலாம்?
இங்க பாருங்க சார், டிஎம்கே எல்லாம் கிடையாதுங்க சார்.
எப்படி இப்பதானே சொன்னீங்க, அதுவும் பதிவாயிருக்கு. நீங்க டிஎம்கேயோட ஐடி லிங்க்னு சொன்னதும் பதிவாயிருக்கு.
இல்லைங்க சார், ஐடி விங்ல இருக்கீங்க சார். அவங்க என்கிட்ட கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டு இருக்காங்க.
ஐடி லிங்க்ல இருக்கு. எப்படி பிஎல்ஓ நீங்க இந்த வேலையை கவர்மெண்ட் வேலையை பார்க்க முடியும்?
நம்ம பிஜேபில இருந்து நாங்கள் வந்திருக்கோம்மா.
அவருக்கு அடிங்க, அவருக்கு முதல்ல போடுங்க.
நீங்க வந்து பிஎல்ஏ ஓவா இருந்தா தான் நாங்கள் உங்களுக்கு கேள்வி கேட்கலாம், நீங்க பதில்.
அவரோட அது ஜான்சன் யாரு? அது யாரு போன் பண்ணி கொடுங்க, நான் பேசுறேன் அவர்கிட்ட.
ஹலோ அண்ணா, இங்க கொஞ்சம் வாங்கண்ணே, எங்கண்ணே இருக்கீங்க?
அவர் என்ன பொறுப்புல இருக்காரு?
இந்த இது பாஜக கட்சியில இருந்து வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அவர் யாரு கொடுங்க. அவர் யாரு பேசுறது? ஜான் யாருமா?
இருங்க, இந்தாங்க,
யாரு இவர்? என்ன பொறுப்புல இருக்காரு? கட்சியா இல்ல கவர்மெண்ட் இதுல வேலை செய்யறாரா?
அவர்கிட்ட பேசுங்க, அவர்கிட்ட பேசுங்க.
மக்கள் நல பணியாளர் சார்.
நீங்க மக்கள் நல பணியாளர், உங்களுக்கு பிஎல்ஓ கொடுத்துருக்காங்களா? ஏங்க என்னங்க உங்களுக்கு கொடுக்கலன்னா அப்புறம் எப்படிங்க நீங்க இந்த அம்மா ஐடி லிங்க்ல உள்ளவங்களை வேலை செய்ய சொல்றீங்க?
நான் வந்து ஜான் சுந்தர்ராஜ் என் நேமு.
நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க?
நாங்க வந்து பஞ்சாயத்துல ஒர்க் பண்றேன், GRS அப்படின்னு.
உங்களை பிஎல்ஓ போடல,
போடல.
அப்புறம் எப்படி நீங்க இந்த அம்மாவுக்கு பொறுப்பு கொடுத்தீங்க? உங்களுக்கு யாரு பொறுப்பு கொடுத்தது?
இல்ல, நான் தான் இப்ப ஒரு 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 கால் மணி நேரத்துல வந்துடுவேன் சார்.
ஏங்க நீங்க கால் மணி நேரத்துல வந்தாலும் சரி, நாளைக்கு வந்தாலும் சரி, இந்த அம்மா இங்க வேலை செய்ய சொல்லி சொன்னது யாரு?
சரி, நான் இப்போ பண்ண வேணாம், போக சொல்லிடுறேன் சார்.
அது எப்படி பண்ண வேணாம்? இப்ப நேரம் வரைக்கும் பண்ண இது மாதிரி எத்தனை ஊர்ல பண்றீங்க?
பண்ணிடாதீங்க சார்.
அப்ப நீங்களா புதுசா ஆள் சேர்த்துக்கிட்டு நீங்களா இறந்தவங்களை வந்து இது பண்ண விடாம நீங்களே டிஎம்கேல இருந்து பண்ணுவீங்களா?
எங்க ஊர் மட்டும்தான் சார். நாங்க யாரு? இல்ல இல்ல சார், இல்ல சார், அப்படியெல்லாம் இல்ல. அதாவது 100% பியூரா தான் இருக்கும்.
எப்படிங்க ஃபீவரா நீங்க வேலை பார்க்க முடியும்? இதுக்குன்னு கவர்மெண்ட் அதிகாரி போட்டிருக்காங்களா?
சரி சார், சரி சார், சரி சார், சாரி சார், அவங்க செய்ய மாட்டாங்க சார்.
இல்லைங்க சார், சத்தியமா எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க
நிப்பாட்டு.
எப்படி சாரி சார் செய்ய மாட்டாங்க?
சார். எனக்கு அதை பத்தி எல்லாம் எதுவும் தெரியாதுங்க.
நான் வரேன் சார், வரேன் சார், ஒரு கால் மணி நேரத்துல வந்துடுறேன் சார்.
நீங்க எதுக்குங்க வர்றீங்க? உங்களுக்கு இங்க பிஎல்ஓ யாருங்க?
இல்லைங்க சார், பாருங்க சார், நான் வந்து கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த அதிகாரியை கொடுங்க. அந்த அதிகாரி நம்பர் என்ன?
இந்த வீடியோ எல்லாம் எடுத்து போட்டீங்கன்னா என்னோட ஃபியூச்சர் போயிடும். அவங்க ஹெல்ப்புக்காக கேட்டாங்க, நான் அதுக்கு தான் வந்தேன்.
அம்மா, இந்த இது ஹெல்ப் பண்றது கவர்மெண்ட் வேலையை நீங்க பார்க்க கூடாதுமா.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுங்க சார், எனக்கு தெரியாது.
நான்சி சார், சார் சார், அவங்கள்ட்ட கொஞ்சம் ஒரு நிமிஷம் போனை கொடுங்க சார்.
இல்லைங்க சார், அவங்க சும்மா கூப்பிட்டாங்களேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
இந்த ஓகே, நீங்க வைங்க பேசி.
அமலாக்கத்துறை புகாரில் சிக்கியிருக்கும் அமைச்சர் நேரு அதில் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள வெங்கடாஜலபதியிடம் வேண்டிக் கொண்டு 44 லட்சம் ரூபாய் நேர்த்திக்கடன் செலுத்தியுள்ளார் என சமூக வலைதளங்களில் பரபரப்பு விவாதம் நடந்து வருகிறது. இது குறித்து அமைச்சர் நேருவிடம் கேட்டபோது, எங்கள் குடும்பம் சார்ந்த நிறுவனத்தின் சார்பில் என் பிறந்த நாளுக்காக ஓராண்டுக்கு முன்பே அன்னதானத்துக்காக திருப்பதி கோவிலுக்கு தொகை செலுத்தி இருந்தனர். அந்த வகையில்தான் அன்னதானம் அளிக்கப்பட்டது. அதை கோவில் டிஜிட்டல் போர்டில் போட்டுள்ளனர். மற்றபடி வேறு எதற்காகவும் அன்னதானம் செய்யவில்லை என்றார். திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் நேற்று முன்தினம் அன்னதான செலவு 44 லட்சம் ரூபாய் அமைச்சர் நேரு வழங்கியதால் கோவிலின் டிஜிட்டல் போர்டில் அவரது பெயர் ஒளிபரப்பானது. உத்தரப்பிரதேசம் கோரக்பூரில் ஒற்றுமை அணிவகுப்பு நிகழ்ச்சி நேற்று நவம்பர் 10ஆம் தேதி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முதல்வர் யோகி ஆதித்யநாத், பாரத மாதா மீதும் தாய்நாட்டின் மீதும் மக்களிடையே மரியாதை, ஒற்றுமை மற்றும் பெருமை ஏற்படுத்துவதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கமாகும். வந்தே மாதரத்தை பாடுவது நாட்டின் கலாச்சாரம், பாரம்பரியம் ஆகியவற்றை நினைவூட்டுவதாக உள்ளது. மேலும் மாணவர்களிடையே தேசபக்தியை வலுப்படுத்துவதாகவும் இருக்கும். யூபியில் உள்ள ஒவ்வொரு குடிமகனும் பாரத மாதாவின் மீது மரியாதை உணர்வை பிரதிபலிக்கும் வகையில் இங்குள்ள அனைத்து பள்ளிகள், கல்லூரிகளில் வந்தே மாதரம் பாடலை பாடுவதை கட்டாயமாக்குவோம் என தெரிவித்துள்ளார்.
राष्ट्रगीत वंदे मातरम के प्रति कृतज्ञता ज्ञापित करते हुए हर स्कूल कॉलेजेस में इस गीत का वाचन हो, सामूहिक गायन हो, यह हर एक के लिए आवश्यक है। राष्ट्रीय एकता और अखंडता को कमजोर करने वाले उन कारकों को ढूंढना पड़ेगा, उस पर प्रभावी प्रहार करना पड़ेगा।
பீகாரில் முதல் கட்ட தேர்தல் நடந்து முடிந்த நிலையில் மீதமுள்ள 122 தொகுதிகளில் இரண்டாம் மற்றும் கடைசி கட்ட தேர்தல் இன்று நடக்கிறது. காலை 7 மணிக்கு துவங்கிய ஓட்டுப்பதிவு மாலை 6 மணி வரை நடக்கும். இதற்காக மொத்தம் 45,399 ஓட்டுச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் 40,073 ஓட்டுச்சாவடிகள் கிராமப்புறங்களில் உள்ளன. பதற்றமான ஓட்டுச்சாவடிகள் கண்டறியப்பட்டு அங்கு துணை ராணுவ படையினர் பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டு உள்ளனர். இன்று ஓட்டுப்பதிவு முடிந்ததும் முதல் மற்றும் இரண்டாம் கட்ட தேர்தல்களில் பதிவான ஓட்டுகள் வரும் 14ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். தலைநகர் டில்லி செங்கோட்டை அருகே நேற்று காரை வெடிக்கச் செய்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. செங்கோட்டை அருகே மாலை 6:52 மணிக்கு சிக்னலில் மெல்ல ஊர்ந்து சென்று கொண்டிருந்த கார் திடீரென பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இதில் அருகில் இருந்த 6 கார்கள், 2 இ ரிக்ஷாக்கள், ஒரு ஆட்டோ ஆகியவை தீப்பற்றி எரிந்தன. இதனால் அப்பகுதியில் இருந்த மக்கள் அலறியடித்து ஓடினர். இந்த சம்பவத்தில் 15 பேர் உயிரிழந்தனர். 25க்கும் அதிகமானோர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்த தீயணைப்பு துறையினர் சில மணி நேர போராட்டத்திற்கு பின் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானாவில் 2900 கிலோ வெடிபொருட்கள் சிக்கியதே அதே நாளில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக சட்டவிரோத செயல்பாடுகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் டில்லி போலீசார் வழக்கு பதிவு செய்து இருக்கின்றனர். இது குறித்து டில்லி போலீசார் தெரிவித்தது, சந்தேக நபரின் கார் பார்க்கிங் பகுதிக்குள் நுழைந்து வெளியேறுவதை காட்டும் சிசிடிவி காட்சிகள் கைப்பற்றப்பட்டு இருக்கிறது. அந்த காட்சிகளில் குண்டுவெடிப்பு நடந்த நேரத்தில் சந்தேக நபர் தனியாக இருக்கிறார். புலனாய்வாளர்கள் இப்போது தர்யாகஞ்ச் நோக்கி செல்லும் பாதையை கண்காணித்து வருகின்றனர். அதே நேரத்தில் அருகில் உள்ள சுங்கச்சாவடிகளில் இருந்து வரும் காட்சிகள் உட்பட 100க்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன என தெரிவித்துள்ளனர். டில்லியில் கார் வெடிகுண்டு சம்பவத்தை தொடர்ந்து தமிழகம், மகாராஷ்டிரா, கேரளா, ஒரிசா மற்றும் உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளன. இந்தியாவுடன் ஒரு நியாயமான ஒப்பந்தம் மேற்கொள்ளும் பணி இறுதி கட்டத்தில் உள்ளது. ரஷ்ய கச்சா எண்ணெய் வாங்குவதை கணிசமாக குறைத்துள்ளதால் இந்தியாவின் வரி குறைக்கப்படும். ரஷ்ய எண்ணெய் காரணமாக இந்தியாவின் மீதான வரிகள் அதிகமாக உள்ளன. இந்தியாவுடன் மிகவும் வித்தியாசமான ஒப்பந்தம் செய்ய விரும்புகிறோம் என அமெரிக்க தூதராக செர்ஜியோ கோர் பதவியேற்பு விழாவில் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
How close are you to a deal on the trade deal with India? Are you willing to consider lowering the current tariff rate?
Right. Well, right now the tariffs are very high on India because of the Russian oil, and they've stopped doing the Russian oil. It's been reduced very substantially. Yeah, we're going to be bringing the tariffs down on India.
What kind of level are we talking about here? And how close are you to a deal?
I mean, at some point, no, at some point we're going to be bringing them down. Without tariffs, this country would be in such trouble, as they were for many years. That's why we owe $38 trillion.
And one of the things we're going to do, we're going to issue a dividend to.
தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் போர்ச்சுகீசிய பக்தர்கள் அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன் ஆகியோரை தரிசனம் செய்தனர். பின்னர் நவகோபுரங்களை தரிசனம் செய்துவிட்டு மகிழ மரத்தின் அருகே அமர்ந்து நமச்சிவாய மந்திரத்தை உச்சரித்து தியானம் செய்தனர்.